ஈரோட்டில் வீடு வாடகைக்கு கேட்பது போல் நடித்து மூதாட்டி கண்ணில் மிளகாய் பொடி தூவி செயின் பறிப்பில் ஈடுபட முயன்ற பெண்ணை அக்கம் பக்கத்தினர் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், வணக்கம், விவரங்கள் என்ன?
நிச்சயமாக நவீனா, அதாவது ஈரோடு மூலப்பாளையம் LIC நகரை சேர்ந்தவர் விஜய், இவரது மனைவி நான்சி டயானா. இருவரும் இன்று வழக்கம் போல் வேலைக்கு சென்ற நிலையில் விஜயின் தாயார் மேரி ஸ்டெல்லா மட்டும் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். இந்நிலையில பாத்தீங்கன்னா இவர்களது வீட்டின் மேல் பகுதியில் காலியாக உள்ள வீட்டை வாடகைக்கு கேட்பது போல் பெண் ஒருவர் வந்துள்ளார். அப்போது வீட்டின் வாடகை உள்ளிட்ட விவரங்களை கேட்டபடி வீட்டிற்குள் சென்ற அந்த பெண் திடீரென மேரி ஸ்டெல்லாவின் முகத்தில் மிளகாய்ப்பொடியை தூவிவிட்டு செயினை பறிக்க முயன்றுள்ளார். இதனால் பதறிப்போன மேரி ஸ்டெல்லா உடனடியாக அவரிடமிருந்து தப்பித்து அலறியபடி வெளியே ஓடி வந்துள்ளார். இதனையடுத்து மேரி ஸ்டெல்லாவின் சத்தத்தை கேட்டு வந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக அவரது வீட்டிற்குள் சென்று செயின் பறிப்பில் ஈடுபட முயன்ற பெண்ணை சுற்றி வளைத்து பிடித்தனர். பின்னர் சம்பவம் குறித்து தாலுகா காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அங்கு வந்த போலீசார் பிடிபட்ட பெண்ணிடம் நடத்திய விசாரணையில் அந்த பெண் பாரதி நகரை சேர்ந்த பேபி என்பது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து பேபியை கைது செய்த போலீசார் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வராங்க. நவீனா.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.